கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம் வந்து வீட்டில் இல்லை, இதுவே வந்து சாதகமாக பயன்படுத்திட்டு ராகினி வந்து குண்டக்க மண்டக்கையாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயா கிட்ட அவங்க மனசை கலைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, அது என்னோட வீட்டு வாரிசு தான், தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அக்கா நான் போய் இந்த வீட்டில் பிரச்சனையெல்லாம் பண்ணுவேனான்னு ராகினி என்னமோ நல்லவங்க மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீ என்னதான் வந்து அது உன் வீட்டு வாரிசுன்னு சொன்னாலும் காவியா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, Indira பேச்சு தான் கேட்பா. அவங்க அம்மா சொல்லவே வேணாம். இப்போ ஹேமாவாக இருக்கட்டும், சுப்பாவாக இருக்கட்டும், ஏன் உன் வீட்டுக்காரர் ராமச்சந்திரன் எல்லாருமே வந்து Indira பக்கம் தான் நிற்கிறாங்க. நான் அப்புறம் கதிர் மட்டும்தான் உன் பக்கம் நிற்கிறோம். அப்படி இருக்கும்போது செல்வாக்கெல்லாம் வந்து அந்த பக்கம் தான் இருக்கு. ஏன் நீ செல்லமாக வளர்த்த தூக்கி வளர்த்த கௌதம் கூட Indira வோட ஹஸ்பண்டாக டோட்டலாக மாறிட்டான். அப்படி இருக்கும்போது உன்னை யாரும் 10 பைசா கூட மதிக்கிறது இல்லை தெரியுமா? நேத்தி கூட Indira க்கு வருஷ கட்டிக்கிட்டு வந்து பேசுனாங்க சுபாவும் நம்ம ஹேமாவும். இதெல்லாம் கவனிச்சியா இல்லையா? இந்த வீட்டோட அதிகாரத்தை எல்லாத்தையும் வந்து அவளே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டா. நம்மளை எல்லாத்தையும் வந்து டம்மி பண்ணணுந்தாக்கா அவளோட ஆசை கனவு. அதுக்கு நம்ம முறைப்படி விட்டே கொடுக்கக்கூடாது சரியா? நீ வந்து பாசம் காட்டுறதை கம்மி பண்ணிக்க. அது மட்டும் இல்லாமல் ஹேமாக்கு பிறக்க போகிறது தான் இந்த வீட்டோட வாரிசு முறைப்படி. ஏன்னா அவள் தான் தன் பேச்சை வந்து கேட்பா. இப்போ கதிருக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டான்னு தெரியுமா? அப்படி இருக்கும்போது ஹேமாவுக்கு எதுவும் பிரச்சனை பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? காவியாவுக்கு முக்கியத்துவம் வரணும்னா காவியாவோடது மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும்னு Indira, நம்ம காவியா, அதுக்கப்புறம் அவங்க அம்மா சந்திரா எல்லாரும் முடிவு பண்ணிட்டு ஏதாவது சதி வேலை செய்யக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அநியாயமாக பேசுகிறாங்க. நீ தான்க்கா தட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது யாரை தட்டி வைக்கணும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சந்திராமா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக இருந்து நிற்கிறாங்க. என்ன சொல்லுங்கள் சம்பந்தி அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் உங்கள் சின்ன பொண்ணை பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், வேறு யாரை பற்றி இங்கே பேச போகிறோம்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயாமா Indira போய் கூட்டிகிட்டு வா போய் அப்படின்னு சொல்லும்போது இவங்க எப்போலேருந்து வந்தாங்க கேட்டாங்கன்னு தெரியலையேங்கிற மாதிரி ராகினி வந்து பயப்படுறாங்க லைட்டாக. Indira வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக குடுக்குன்னு போகிறாங்க. Indira வும் வந்துடுறாங்க. உங்கள் பொண்ணால் நிம்மதி சந்தோஷம் ஏதாவது இந்த வீட்டில் இருக்கா? அவள் வேலைக்கு போகிறத நான் ஒன்றும் தடுக்கணும்லாம் ஆசைப்படல விரும்பலை. அவள் மிகப்பெரிய உத்தியோகத்தில் இருக்கா. ஜெயாவோட மருமக அந்த இடத்துல இருக்கிறத நினச்சா எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அவள் அந்த பதவியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஏற்கனவே வந்து அந்த பதவிக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பிரச்சனையாக இழுத்து இழுத்துட்டு வந்துக்கிட்டு இருப்பா. இப்போ இன்னும் அதிக எல்லா பிரச்சனையும் வம்பு தும்புக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு அடிக்கடி வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா. என்னால் முடியல, சமாளிக்க முடியல. முதல்ல உங்கள் பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளாக நடந்துக்க சொல்லுங்கள். அதை விட்டுட்டு திருப்பியும் வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தானா நான் என் முடிவை வந்து மாற்றிக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கங்க. கௌதம்காவை தான் எல்லாத்தையும் நான் பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுனால ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம Indira சந்திராவும் உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்கள் தான் பேசி புரிய வைக்கணும், நான் எத்தனையோ வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அவள் கேட்கவே மாட்டேங்கிறான், பார்த்துக்கங்க சம்மந்தி அப்படின்னு சொன்னதுனால சோகமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அம்மா நீயும் வந்து அந்த அம்மா சொன்னதுனால ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காத, ராகினி வந்து அத்தையோட மனசை வந்து கலைச்சி அவள் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா, அதே மாதிரி நீயும் வந்து இருக்காத அப்படின்னு சொல்லும்போது காவியா நீயாவது எடுத்து சொல்றீ, வீட்டோட கௌரவம் தான் முக்கியம், இவ வேலைக்கு போகிறதெல்லாம் முக்கியம் இல்லை, வேலை வேணான்னு சொல்ல வேண்டியதானே. காவியா உன் மேலே நான் மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கிறேன், அம்மா சொல்கிற மாதிரி நீயும் வந்து நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லாதக்கா, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும் பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன லேசுப்பட்ட வேலைன்னு நினச்சிங்களா? எத்தனை எக்ஸாம், எவ்வளோ போராட்டம், மெயின் எக்ஸாம் எழுதி ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு போகிற வழியில் ஏகப்பட்ட தடைகள், எக்ஸாமை விட தடை வந்தது தான் அதிகம். அவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே உட்காந்து அதுவும் நம்ம ஊர்லேயே போஸ்டிங் வந்து என்னோடய சேவையை நான் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வேலை வேணான்னு சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. சரிம்மா முதல்ல இந்த பாப்பாவை வாங்கிக்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறான் அந்த குட்டி பையன், இந்த குட்டி பையன் வந்து தூங்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம Indira வந்து பாப்பா கிட்ட ஒரு பக்கம் ஆமாம் சேர்ந்து நில்லுமா ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னேன், சேர்ந்து நிற்க சொல்கிறாங்க. ஒன்றும் கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல, இவ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, சேர்ந்து நிற்க சொல்கிறியா, அதெல்லாம் ஒன்று வேணாம். உடனே வந்து சேர்ந்து நின்று குழந்தையோட வச்சுக்கிட்டு சிரிச்ச முகமாக ஃபோட்டோ கொடுக்குறாங்க. அந்த இடத்துல உன்னை பாத்தியா உன் கையிலையும் பாப்பா இருக்குது, இது மாதிரி ஒரு வாழ்க்கை உனக்கு அமையணும் தான் நம்ம கௌதமோட அம்மா நம்ம அத்தை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜெயாம்மா உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு ஒன்றும் புரியாமலாம் இல்லை, சரிங்களா? முதல்ல இந்த விஷயத்தை நம்ம வேறு மாதிரி தான் கண்ணோட்டத்தில் வந்து பார்க்கணும். எல்லாரும் வந்து இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, எனக்கு வேலையும் முக்கியம், இந்த குடும்பத்தோட மரியாதையும் முக்கியம், கௌதமையும் நான் நல்லா பார்த்துப்பேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நீ வேணா லீவு வந்து போடுறியா ஒரு மாதத்துக்கு? என்ன நிரந்தரமாக ஒன்றும் வேலையில் வந்து சேர்க்கவே இல்லை, ட்ரைனிங் தான் போயிட்டுருக்கேன். சரியா? அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் என்ன லீவு போட சொல்லிலாம் சொல்லாதீங்க, நான் எல்லாமே வந்து கண்ணு கருத்துமாக பத்திரமா பார்த்துப்பேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹேமாவுக்கு வந்து முடியல, அப்படியே டயர்டாக வந்து இருக்காங்க. என்ன ஏதுன்னு சுப்பா வந்து கேட்குறாங்க. பக்கத்தில் செந்திலும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம Indira வோட அம்மா வந்துடுறாங்க. என்ன ஆச்சுன்னொன்னே டயர்டாக இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இவ்வளோ தானே, இது மாதிரி 5 மாதம் ஆச்சுன்னா வரதான் செய்யும், நான் போய் உனக்கு சிறப்பாக வந்து ஒரு இதை வந்து சூப் மாதிரி போட்டு எடுத்துகிட்டு வரேன், அது குடித்தாலே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதை போட்டு எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க. சிரித்த முகமாக எல்லோரும் சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. இது நம்ம ராகினி வந்து பார்க்குறாங்க. என்னடா அது எல்லாருமே வந்து சிரித்த முகமாக இருக்காங்க, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இதை எடுத்து கொடுக்கும்போது என்ன கொடுக்குறீங்க ஹேமாக்குன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டி அந்த டம்ளர் வந்து தட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மா எப்படி அசிங்கப்படுத்துறீங்க, சின்னத்தை இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நான் மனுஷனாக கூட நடந்துக்க மாட்டேன் பார்த்துக்கங்கன்னு சொல்லி செம மாசா கெத்தாக வந்து மிரட்டுறாங்க நம்ம Indira.
ஜெயா வந்துடுறாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. என்ன சம்மந்தி, நீங்களும் உங்கள் பொண்ணு கூட சேர்ந்துக்கிட்டு ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அம்மா அவங்க நல்லதுதாம்மா செஞ்சாங்க, இதை பற்றி நானும் கேள்விப்பட்டிருக்கேன்னு செந்தில் வந்து சொல்கிறாங்க. உடனே ஜெயா வந்து கேட்குறாங்க, என்னடா உங்கள் அப்பா இல்லாத குறைய நீ தீர்த்து வைக்கிறோன்னு நினப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செந்தில் வந்து திட்டுறாங்க. அம்மா இதை வேணால் படித்து பாருன்னொன்னே அப்படியே படித்து பார்க்குறாங்க. இதை ஸ்மெல் பண்ணி பார்க்குறாங்க. ஆமாம் இது மாதிரி தான் இருக்குது சம்மந்தி, நான் எதுவாக இருந்தாலும் வெள்ளை கலர் கோட் போட்டிருப்பாங்களே அவங்கள்ட்ட பேசி என் மருமகளை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா போதும். இந்த வீட்டில் அவங்க அவங்க இந்த ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும், அந்த கஷாயம் குடித்தா நல்லாயிருக்கும்னு அதெல்லாம் சொல்லாதீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போக சொல்லிடுறாங்க. பாமா நம்ம போய் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள பார்த்துட்டு வந்தால் எல்லாம் சரியாயிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயாமா சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறது, இதை குடித்தாலே சரியாகும், பரவாயில்ல போயிட்டு வரட்டும்.